வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து நீங்க கேட்ட சில குறிப்புகள் அடிப்படையில ஓஷோவோட தி லயன்ஸ் ரோர், அதாவது சிங்கத்தின் கர்ஜனை, அந்த புக்ல இருந்து சில பகுதிகளை பத்தி பேச போறோம்.
ஆமா, குறிப்பா ஜென் குருவான ஜோஷுவோட போதனைகள், அவரோட வழிமுறைகள் பத்தி ஓஷோ என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
ஆமா, ஜோஷுவோட அந்த கொஞ்சம் வித்தியாசமான கற்பித்தல் முறைகள், அப்புறம் ஜென் தத்துவத்தோட சாரம், முக்கியமா அக விழிப்புணர்வு, இதெல்லாம் ஓஷோ பார்வையில எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
கரெக்ட். அந்த சிங்கத்தின் கர்ஜனைங்கிற தலைப்பே ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி சொல்றாங்கன்னு முதல்ல பார்க்கலாமா? ஓஷோ வந்து சிங்கத்தை ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த குறியீடா பாக்குறாரு.
சிங்கம்னா தனிமை, பயமின்மை, அப்படிதானே?
அதேதான். அது தனியா போகும், பயப்படாது. கையில எதுவும் இல்லைனாலும் அது ஒரு ராஜா மாதிரி. ஓஷோ சொல்றாரு, ஞானி கூட அப்படிதான்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஞானி மந்தலி கூத்துக்குற எல்லாரும் தனியாத்தான் இருப்பாரு. அவரோட தனிமைங்கிறது வெளியில இருந்து வர்றதில்ல, அது உள்ள இருக்கிற நிலை. அவர் உள்நோக்கி பயணம் பண்றாரு.
ஆனா அந்த உள்நோக்கின பயணம் அது வந்து நிறைய பேருக்கு பயமா இருக்குமே.
நிச்சயமா, அதுதான் விஷயம். வெளி உலகம் நமக்கு நல்லா தெரியும். ஆனா உள் உலகம் அது தெரியாத ஒரு இடம். உள்ள போனா திரும்ப வர முடியுமா, அங்க என்ன இருக்கும் இப்படின்லாம் கேள்வி வரும்போது பயம் வருது.
இதுக்கு ஓஷோ ஒரு கதை சொல்வாரு. நியூயார்க்ல ஒரு பிஷப்.
ஆமா ஆமா, அந்த கதை. ஒரு சர்ச்ல பார்க்க இயேசு மாதிரி ஒரு ஹிப்பி பையனை பாத்துடுறாரு.
பார்த்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு இல்லையா?
அதேதான், பயங்கர குழப்பம். உடனே ரோம்ல இருக்கிற போப்புக்கு ஃபோன் பண்றாரு. விஷயத்த சொன்னதும் போப் கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துக்கு, சரி நீ உன் வேலைய பாத்துட்டேரு, அத பத்தி ரொம்ப யோசிக்காத, வேணும்னா போலீஸ்க்கும் சொல்லி வை அப்படிங்கிறாரு.
ஆச்சரியமா இருக்கு. அதாவது தெரியாத ஒன்ன பார்க்கும்போது அது இயேசுவாவே இருந்தாலும் சரி, பயந்துட்டு நம்ம அன்றாட வேலைகள்ல முழுகிடுறோம். ஒரு மாதிரி தப்பிக்கிறோமா?
கரெக்ட். அதுதான் ஓஷோ சொல்ற முக்கியமான கருத்து. நாம எப்பவும் பிஸியா இருக்கிறதுக்கு காரணமே நம்மளோட அந்த அறியப்படாத உள் உலகத்தை பார்க்க பயந்துதான்.
தூக்கத்தை பத்தி பயந்த ஒருத்தரோட கதை கூட ஓஷோ சொல்வாரு.
ஆமா, தூக்கத்துல செத்துட்டா என்ன பண்றது, இல்ல ஆழ் மனசுக்குள்ள போய் தொலைஞ்சிட்டா என்ன பண்றதுன்னு அவருக்கு பயம்.
அவரை ஓஷோ அணுகுன விதம் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த பயத்தை தப்புன்னு சொல்லாம.
ஆமா, தப்புன்னு சொல்லல. ஓஷோ என்ன சொன்னாருன்னா, உங்க பயம் நியாயமானதுதான். இது மனுஷங்களுக்கு பொதுவா இருக்கிற பயம். தெரியாத ஒண்ணுக்குள்ள இருட்டுக்குள்ள போறதுக்கு பயப்படுறீங்க. இது இயல்பு. உண்மைய சொன்னா இந்த பயம் உங்களை ஒரு ஆன்மீகவாதியா ஆக்குது அப்படின்னாரு.
ஆன்மீகவாதியாவா? இது எப்படி?
அந்த ஆளுக்கு ஒரே ஷாக். ஓஷோ தொடர்ந்தாரு, ஆன்மீகவாதிக்கு மரணம் இல்ல, நீங்களும் அப்படித்தான், உங்களுக்கு மரணம் கிடையாது, நீங்க நிம்மதியா தூங்கலாம். இந்த வார்த்தைங்க அவருக்குள்ள ஆழமா போய் ஒரு பெரிய ரிலீஃப் கொடுத்துச்சு. பல நாள் கழிச்சு அன்னைக்கு தான் நிம்மதியா தூங்குனாராம்.
அப்போ அந்த பயத்தை நேருக்கு நேரா பார்க்க வச்சு அதோட தன்மையை புரிய வச்சிருக்கார். ஆனா நாம எல்லாரும் அதை தவிர்க்க தானே பார்க்கறோம்.
ஆமா, அதனாலதான் இந்த உள்முக பயம், அதுலேருந்து தப்பிக்கிறதுங்கிற விஷயத்தோட ஜோஷுவோட போதனைகளை பார்த்தா இன்னும் நல்லா புரியும். அவரோட சிறப்பு போதனை என்னன்னு கேட்டப்ப அவர் சொன்ன பதில்கள் ரொம்ப விசித்திரமா இருக்கும்.
ஆமா, ஓஷோ பார்வையில அதெல்லாம் வெறும் பதில் இல்ல, சீடர்களை ஒழுக்கி எழுப்புற கருவிகள் மாதிரி. ஜென்ல சொல்ற கோன் மாதிரி இல்லையா? முதல் தடவை கேட்டப்ப மடிப்பு திரை உடைஞ்சிருந்தாலும் அதோட சட்டம் இன்னும் இருக்குன்னு சொன்னாரு.
ஓஷோ எப்படி விளக்குறாருன்னா, கேட்டவர் ஜோஷுவோட சீடர். அவருக்கு ஓரளவு ஜென் புரிஞ்சிருக்கு, அதுதான் திரை உடைஞ்சது. ஆனா ஒரு சிறப்பு போதனை, ஒரு தத்துவம், ஒரு ஃபார்முலா வேணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்தோட பிடியில இன்னும் மாட்டிட்டு இருக்காரு. அதுதான் சட்டம் இன்னும் இருக்கு.
ஓ, அப்ப ஜென்ல அப்படி நிலையான போதனை எதுவும் கிடையாதுன்னு சொல்றாரா?
ஆமா, அது ஒரு அனுபவம், ஒரு விழிப்பு நிலையை தூண்டுறது. இத ஜோஷு மறைமுகமா சொல்றாரு. இது நமக்கும் பொருந்தும் பாருங்க. நாமளும் ஒரு விஷயத்த கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாலும் ஒரு கம்ப்ளீட் ஆன்சர் வேணும்னு எதிர்பார்க்கறோம் இல்லையா?
அதே கேள்வியை ரெண்டாவது தடவை கேட்டப்ப சத்தமா கேளு, எனக்கு காது கேட்காதுன்னு சொன்னாரே.
அது இன்னும் சுவாரஸ்யம். சீடர் கத்துனதும், என் சிறப்பு போதனையில நீ கேக்குற, உன் சிறப்பு போதனைய நான் அறிவேன் அப்படிங்கிறாரு.
இதென்ன சும்மா காது கேட்காத மாதிரி நடிச்சாரா?
இல்ல இல்ல, இதுவும் ஒரு டெக்னிக் தான். சத்தமா கேட்க சொல்றது வந்து அந்த சீடர் அந்த கணத்துல முழுசா இருக்க வைக்க ஒரு ஷாக் கொடுத்து அவரோட பழக்கமான மனநிலையிலிருந்து வெளியே கொண்டு வர. ஆனா சீடர் அதோட நுட்பத்தை புரிஞ்சுக்காம சும்மா மெக்கானிக்கலா கத்துனாரு.
ஓஹோ.
அதனால ஜோஷு சொல்றாரு, நீ என் போதனைய கேக்குற, ஆனா உன் போதனை என்னன்னு எனக்கு தெரியும். அதாவது அந்த சீடரோட அறிவு இருக்கே, அது அவரோட சொந்த அனுபவம் இல்ல, புக்ஸ்ல இருந்தும் மத்தவங்க கிட்ட இருந்தும் கடன் வாங்கினதுன்னு சுட்டி காட்டுறாரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்க.
ஆமா, உண்மையான ஞானம்ங்கிறது அனுபவத்திலிருந்து தான் வரணும், வெறும் தடவலா இருக்கக்கூடாது.
சரி, அப்போ ஜென் தத்துவத்துக்கும் மத்த மத போதனைகளுக்கும் என்ன அடிப்படை வித்தியாசம்? ஓஷோ பார்வையில மத்த மதங்கள் பெரும்பாலும் கோட்பாடுகளையும் ஒழுக்க விதிகளையும் சொல்லுது.
ஆனா நடைமுறையில அது கஷ்டம்னு சொல்றாரு இல்லையா? அன்பை பத்தி பேசுறோம், ஆனா
எதிரியே விடுங்க, நம்மள நாமளே நேசிக்கிறதுக்கே கஷ்டப்படுறோம். இந்த கோட்பாடுகள்லாம் என்ன பண்ணுதுன்னா உணர்ச்சிகளை அடக்கச் சொல்லுது. ஆனா அடக்குனா அது போயிடாது, உள்ளேயே இருந்து வேற மாதிரி வெளியே வரும். ஜென் நோக்கம் அடக்குறதில்ல, விழிப்புணர்வை உண்டாக்குறது.
தன்னிச்சையா உண்மையா செயல்பட வைக்கிறது.
அதேதான். ஓஷோ இதுக்கு சில கதைகள் சொல்வாரு. அந்த கன்னத்துல அறைவாங்கின பாதிரியார் கதை.
ஆமாமா, ஒரு கன்னத்துல அரைஞ்சா மறு கன்னத்தை காட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவையும் அரைஞ்சதும் திருப்பி அடிச்சிட்டாரு. கேட்டதுக்கு இயேசு ரெண்டு கன்னத்துக்கு மேல ஒன்னும் சொல்லலையேன்னு சொன்னாராம்.
<laughs> அதுதான், அடக்கி வச்சது ஒரு கட்டத்துல வெடிச்சிடும்.
அதே மாதிரி புத்தர்கிட்ட ஒரு சீடர் கேட்ட கதை, எத்தனை தடவை மன்னிக்கணும்னு.
ஆமா, புத்தர் முதல்ல ஏழு தடவைன்னு சொல்லுவாரு.
சீடர் உடனே சரி அப்ப எட்டாவது தடவை என் இஷ்டம்னு சொல்வாரு. புத்தருக்கு விஷயம் புரிஞ்சு எழுபத்தி ஏழு தடவைன்னு சொல்லுவாரு. ஆனா நம்பர் முக்கியம் இல்ல, அடக்குமுறை இருக்கிற வரைக்கும் அந்த கவுண்ட் முடிஞ்சதும் கோபம் வெளியே வந்துரும்.
அப்போ ஜோஷு மாதிரி ஜென் குருக்கள் என்ன பண்ணாங்க?
ஓஷோ சொல்றாரு, அவங்க புத்தரோட அடிப்படை உண்மை எடுத்துக்கிட்டு இந்த போதனைகள் கோட்பாடுகள்ங்கிற அந்த கட்டமைப்பை நீக்கிட்டாங்க. அதை இன்னும் தூய்மையான அனுபவமும் மாத்துனாங்க.
ஓஷோ ஜென்ன ஒரு உண்மையான கல்வி முறைன்னு சொல்றது ரொம்ப முக்கியமா படுது. கல்விக்கும் கற்பித்தலுக்கும் அவர் சொல்ற வித்தியாசம்.
ஆமா, எஜுகேஷன்ங்கிற வார்த்தையோட வேர் சொல்லே எடுசேரு, அதாவது உள்ள இருக்கிறத வெளியே கொண்டு வர்றது, கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி.
ஆனா இப்ப நடக்கிறது பெரும்பாலும் கற்பித்தல் தானே, தகவல்களை உள்ள திணிக்கிறது.
கரெக்ட். உண்மையான கல்விங்கிறது உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற திறமை, ஞானம், அன்பு, கிரியேட்டிவிட்டி. ஓஷோ சொன்ன மாதிரி உங்க புத்த தன்மை அத வெளியே கொண்டு வர்றது. ஜென் அதை தான் செய்யுது. அது உங்களை நிரப்பல, உங்களுக்குள்ள இருக்கிறத மலர வைக்குது.
ஆனா இது அரசியல்வாதிங்க மதக்குருமாரனு புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு ஓஷோ சொல்றாரு.
ஆமா, அவங்களுக்கு அந்த பார்வை இல்ல. சரி, இந்த உள்ள இருக்கிறத வெளியே கொண்டு வர்றது, அப்புறம் பற்றின்மை, இதெல்லாம் ஜோஷு சம்பந்தப்பட்ட வேற சில சம்பவங்கள்லயும் தெரியுது. அந்த கொரிய கோயில் சம்பவம் மாதிரி.
ஆமா, இது என்ன கோயில்னு ஜோஷு கேக்குறாரு. ஒரு கொரிய கோயில்னு பதில் வருது. அதுக்கு ஜோஷு நீயும் நானும் கடல்களுக்கு அப்பால இருக்கோன்னு சொல்றாரே, அது என்ன அர்த்தம்?
ஓஷோவோட விளக்கம் என்னன்னா, புத்த உணர்வு, அதாவது அந்த விழிப்பு நிலை இருக்கே, அது எந்த நாட்டுக்கோ இனத்துக்கோ கலாச்சாரத்துக்கோ சொந்தம் கிடையாது. அது மனுஷங்க எல்லாருக்கும் பொதுவானது. புத்தருங்கிறது ஒரு விழிச்ச நிலை, அது கொரியனோ இந்தியனோ இல்ல.
அப்போ நீயும் நானும் கடல்களுக்கு அப்பால இருக்கோன்னா
ஜோஷுவா என்ன சொல்றாருன்னா, நீ இத கொரிய கோயில்னு பாக்கும்போது ஒரு சின்ன அடையாளத்துக்குள்ள அடக்க பாக்குற. ஆனா நானும் நீயும் அந்த விழுப்ப நிலைங்கிற பார்வையில எல்லா சின்ன அடையாளங்களுக்கும் அப்பாற்பட்டவங்க. நமக்கு நடுவுல பெரிய இடைவெளி இருக்குன்னு சொல்றாரு.
இதுவும் ஒரு விதமான பற்றின்மைதான், அடையாளங்கள் மேல பற்று இல்லாம இருக்கிறது. சரி, அடுத்ததா அந்த பிக்கு பிச்சைக்காரன் சம்பவம். ஒரு பிக்கு வந்தா அவனுக்கு என்ன கொடுக்கறதுன்னு கேக்கும்போது ஜோஷு அவனுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்றாரே.
இங்கே ஒரு சின்ன மொழிபெயர்ப்பு சிக்கல் இருக்கு. ஓஷோல அழகா விளக்குறாரு. இங்கிலீஷ்ல பெக்கர்னு ரெண்டு பேரையும் சொல்லிடலாம். ஆனா நம்ம ஊர்ல பிகாரி வேற, பிக்கு வேற.
பிக்காரினா யாசகம் பண்றவங்க, வறுமையில இருக்கிறவங்க. பிக்குன்னா
பிக்குங்கிறவர் புத்தரோட சீடர், உலக ஆசைகளை துறந்தவர், கோபம் பொறாம இதெல்லாம் ஜெயிச்சவர். அவர் தன்னுள்ளேயே நிறைவா இருக்கிறவர்.
ஓ, அப்போ அவங்கிட்ட எந்த குறையும் இல்லைன்னா அவருக்கு வெளியில இருந்து எதுவும் தேவையில்லைன்னு அர்த்தமா?
அதேதான். பார்க்க ஏழை மாதிரி தெரியலாம், ஆனா உள்ளுக்குள்ள அவர் ஒரு சக்கரவர்த்தி. அவருக்கு நாம எதையும் கொடுக்க முடியாது. வேணும்னா அவர்கிட்ட இருந்து நாம ஆசிர்வாதம் வாங்கிக்கலாம். அவர் நம்ம கிட்ட சாப்பாடு கேட்டா கூட அது நமக்கு கிடைச்ச பாக்கியம்னு நினைக்கணும். ஜோஷுவா கொடுத்த பதில் அந்த பிக்குவோட உண்மையான நிலையையும் கொடுக்கறது வாங்குறதுங்கிறதோட ஆழமான அர்த்தத்தையும் காட்டுது.
ரொம்ப நுட்பமான வேறுபாடுகள். இதெல்லாம் ஜென் அணுகுமுறையோட ஆழத்தை காட்டுது. குருவோட பங்கு பத்தி ஓஷோ சொல்றது அந்த சிங்கக்குட்டி கதை மூலமா நல்லா புரியுது.
ஆமா, ஆடுகளோட வளர்ந்த சிங்கக்குட்டி தன்னையும் ஆடுனே நினைச்சுக்குது இல்லையா? புல்ல சாப்பிடுது, ஆடு மாதிரி கத்துது, பயப்படுது.
ஆமா, அப்போ ஒரு வயசான சிங்கம் அத பார்த்துட்டு
பார்த்துட்டு ஷாக் ஆயிடுது. அந்த குட்டிய புடிச்சு இழுத்துட்டு போய் ஒரு ஏரிக்கரையில
அதோட பிம்பத்தை தண்ணில காட்டுது. தன் உண்மையான உருவத்தை அந்த சிங்க முகத்தை பார்த்ததும் அந்த குட்டிக்குள்ள இருந்து அது வரைக்கும் வராத ஒரு உண்மையான கர்ஜனை இயற்கையா வருது.
இதுதான் குருவோட வேலைன்னு ஓஷோ சொல்றாரு. குரு நேரடியா எதையும் சொல்லி கொடுக்கறதில்ல. சீடர் தன்னோட உண்மையான இயல்ப, அந்த உள்ள இருக்கிற சிங்கத்தை தானே பாத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைய உருவாக்குறாரு. அந்த சிங்க கர்ஜனைங்கிறது வெளியே இருந்து திணிக்கிறதில்ல, உள்ள இருந்து அதுவா வரணும்.
ஜோஷு மாதிரி குருக்கள் இந்த சூழ்நிலையை உருவாக்குறதுல பெரிய திறமசாலிங்க. பதில் சொல்லாம சரியான கேள்வியை கேக்குறது, இல்ல சரியான அனுபவத்தை தூண்டுறது.
ஆமா, இது வந்து ஓஷோ சொல்ற புதிர்களுக்கும் பசில்ஸ்க்கும் மர்மங்களுக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி. மனிஷாங்கிற சீடர் கேட்ட கேள்விக்கு ஓஷோ சொன்ன பதில் இது.
அது என்ன வித்தியாசம்?
ஓஷோ விளக்குறாரு, புதிர்களுக்கு தீர்வு உண்டு. நம்ம யோசிச்சா முயற்சி பண்ணா விடைய கண்டுபிடிச்சிடலாம், கணக்கு மாதிரி. ஆனா மர்மம் அப்படி இல்ல. அத நீங்க எவ்வளவு ஆழமா பாக்குறீங்களோ அது அவ்வளவு ஆழமா இன்னும் மர்மமா போயிட்டே இருக்கும்.
அப்போ மர்மத்தை தீர்க்க முடியாதா?
தீர்க்க முடியாது. அதுல நாம கரைஞ்சு போக தான் முடியும், அதை அனுபவிக்க தான் முடியும்.
இதுக்கு கபீர் சொன்னதா ஒரு வரி சொல்வாரே, தேடி தேடி என் தோழியே கபீரன் தொலைந்து போனான்.
ஆமா, தேடுற ஆளே அந்த தேடல்ல காணாம போயிடுற நிலை. புதிர நம்ம கண்ட்ரோல் பண்றோம், மர்மத்துல நாம சரண்டர் ஆயிடுறோம். அது நம்மள உள்ள இழுத்துக்குது. இது அறிவிலிருந்து அனுபவத்துக்கு போற பயணம்.
இந்த அனுபவத்தோட தன்மை வார்த்தையால சொல்ல முடியாத அதோட இயல்பு. இத சூத்துங்கிற சீன கவிஞரோட கவிதை மூலமா ஓஷோ சொல்றார் இல்லையா?
ஆமா, அந்த கவிஞர் சொல்றாரு, ராத்திரியில ஓடையோட சத்தத்திலையும் மலையோட வடிவத்திலையும் ஆயிரக்கணக்கான பாட்டுகளை போதனைகளை உணர்ந்தேன். ஆனா காலையில எந்திரிச்சு அது எப்படி மத்தவங்களுக்கு சொல்றதுன்னு தெரியலையேன்னு சொல்றாரு.
ஆமா, ஆழமான ஆன்மீக அனுபவம் இல்ல ஒரு பேரழக அனுபவம் அதெல்லாம் அப்படிதான், வார்த்தைக்குள்ள அடங்காது. சொல்ல முயற்சி பண்ணா அதோட உண்மையான உணர்வு போயிடும்.
அது இதயத்திலிருந்து இதயத்துக்கு போற மாதிரி ஒரு விஷயம். ஜென் மாதிரியான பாதைகள் இந்த நேரடி அனுபவத்தை நோக்கி தான் நம்மள கூட்டிட்டு போகுது. ஜோஷுவோட சிங்க கர்ஜனை கூட அந்த நேரடி அனுபவத்துக்கான ஒரு அழைப்பு தான்.
ஆக இந்த கலந்துரையாடல்ல நாம ஓஷோ பார்வையில ஜென் தத்துவத்தோட முக்கிய அம்சங்களை பார்த்தோம். நேரடி அனுபவம், விழிப்புணர்வு, கோட்பாடு இல்லாம இருக்கிறது, ஜோஷுவாவோட அந்த தனித்துவமான சில சமயம் ஷாக் கொடுக்கற மாதிரி இருக்கிற வழிமுறைகள், அப்புறம் நம்ம உள்ளுலகத்தை பார்க்கறதுக்கான பயம், அதை தாண்டி போக வேண்டிய அவசியம், அப்புறம் தீர்க்கக்கூடிய புதிர்களுக்கும் நாம கரைஞ்சு போக வேண்டிய மர்மங்களுக்கும் உள்ள வித்தியாசம், இதெல்லாம் தொட்டு பார்த்திருக்கோம்.
ஆனா ஜோஷுவாவோட கர்ஜனைங்கிறது நமக்குள்ள தூங்கிட்டு இருக்கிற அந்த சிங்கத்தை, அந்த ஞானத்தை தட்டி எழுப்புற ஒரு முயற்சி மாதிரி. அது போதனைய குடுக்கறதில்ல, நம்மள நாமளே பாத்துக்க வைக்கிறது.
சரி, நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சிங்கத்தை, இல்ல அதோட ஒரு சின்ன கர்ஜனையாவது நீங்க எப்பவாச்சும் உணர்ந்திருக்கீங்களா? இல்லன்னா வார்த்தையால சொல்லவே முடியாத ஒரு கண நேரம் உங்களை இந்த உலகத்திலிருந்து வேற எங்கேயோ கூட்டிட்டு போன மாதிரி ஒரு ஆழமான அனுபவம் உங்களுக்கு கிடைச்சிருக்கா? அப்படி கிடைச்சிருந்தா அந்த நேரத்துல நீங்க எப்படி உணர்ந்தீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உள்நோக்கிய பார்வை உங்களை இன்னும் ஆழமான ஒரு தேடலுக்கு கூட்டிட்டு போகலாம்.